அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய தமிழில் 3 பழமொழி இருக்குது. அது கதையிலேருந்து வர பழமொழி. அது என்னன்னு சொன்னால், செத்தாலும் சிரிப்பு போல ராஜா அப்படிங்கிற ஒரு பழமொழி. அடுத்தது, இன்னும் கெட்டு போகிறேன் என்ன பந்தயம் கட்டுற அப்படின்னு ஒரு பழமொழி. அப்புறம் புலிக்கு பயந்தவன் வந்து என் மேலே படுத்துங்கடா, புலி காட்டிலேருந்து ஓடி வருது தாக்கிறதுக்கு, அவன் என்ன தப்பிக்கிறது என்ன சொல்கிறான், புலிக்கு பயந்தவன்லாம் என் மேலே படுறான் அப்படின்னு அந்த பழமொழி இதை காட்டுன்னு சொன்ன அந்த கதை, இவன் தப்பிச்சிருவான், அவன் மேலே படுத்திருந்தவனை அடித்து சாப்பிட்ரும் அந்த புலி. இதுதான் இந்த 3 பழமொழியும் நீங்கள் சீமானுக்கு பொருத்தி பாருங்க. அடுத்தது, அவருடைய கட்சி தொண்டர்களை வந்து இவ்வளோ கேவலப்படுத்தி பேசக்கூடிய நபர் யாராகவும் உலகத்தில் இருக்க முடியாது. தமிழ்நாட்டில் இருந்து நான் பார்த்ததே கிடையாது. என்ன சொல்கிறாருன்னா, என் கட்சிக்கார பசங்க பயலுங்கன்னு கூட சொல்கிறார். என் கட்சிக்கார பயலுங்க பெரியாரை ஏற்றுக்கொண்டால் என் கட்சியில் இருக்காதீங்க போங்கடா அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது, உலகமே பெரியாரை ஏற்றாலும் நான் எதிர்த்துக்கிட்டே இருப்பேன், ஏற்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பிடிவாதமான அராஜகமான அற்பத்தனமான அர்த்தமற்ற பேச்சை பேசி கொண்டிருக்கின்ற சீமான், இந்த பேச்சால் உன்னுடைய கட்சி நாம் தமிழர் கட்சி எந்த வகையில் வளர்ச்சி அடையும், அதை நீ விளக்கி சொன்னால் உன் தம்பிமார்களுக்கும் என்னை போன்றவர்களுக்கும் ஒரு தெளிவு உண்டாகும். அடுத்தது, தமிழ் தேசியம் பேசி கொண்டு இருக்கின்ற நீ இந்த மாதிரி பெரியார் எதிர்ப்பு மற்றவர்களை கேவலப்படுத்தி பேசுவதனால் அந்த கொள்கை கோட்பாட்டை நீ எப்படி வளர்க்கப் போகிறாய், இதையும் தெளிவுபடுத்தினால் எஞ்சி இருக்கின்ற உன்னுடைய தம்பிமார்களும் என்னை போன்றவர்களும் தெளிவு பெறுவார்கள் என்பதை உணர்த்துவதற்காக தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். எனவே சீமானுடைய அராஜக பேச்சு என்பதெல்லாம் அணைய போகின்ற விளக்கு வந்து கொஞ்சம் பிரகாசமாக ஏறின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அப்படித்தான் நான் பார்க்குறேங்க. நன்றி, வணக்கம்.